எங்களோட கன்னட தீபாவளி இப்படி தாங்க செலிப்ரேட் பண்ணோம். காலைல எழும்பினோடனே கோலம் போட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். என் ஹஸ்பண்ட் பன்னீர் சாண்ட்விச் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அதுக்கு தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு காயத்ரி சிஸ்டர் வந்து இந்த சாஸோட ரெசிபி கேட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் அது. Paneer, lemon juice, chilli powder, salt, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு எவ்வளோ பூண்டு ஸ்மெல் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து ரெண்டு க்ளோவ் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இதை ஃபைன் பேஸ்ட்டாக வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் அந்த பேஸ்ட்டு. இதை வந்து நம்ம சாலடுக்கும் சேர்த்துக்கலாம். அது போக வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி சாண்ட்விச்சஸ்க்கும் பேஸாக வந்து சேர்த்துக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம மயோனைஸ் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இது ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து நம்ம வந்து ஃபில்லிங்க்கு என்னெல்லாம் சேர்க்குறோம் அப்படின்னா கார்ன், அப்புறம் வந்து ஆனியன், கேப்சிகம், பன்னீர், அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கிறோம். ஸோ இது கூட தேவையான அளவு உப்பு, நம்மளுக்கு எந்த அளவு சால்ட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுட்டு நான் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுக்கு ஒரு ரெண்டு பிரெட் சாப்பிட்டாவே வயிறு நல்லாவே ஃபில் ஆயிரும். அதனால் மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் நம்ம ஃபில் பண்ணுறதுக்கு வந்து நான் ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். அது போக பேனில் வந்து ஆயில் பதிலாக நான் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டர் வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணால் போதும். நிறைய பேருக்கு இதில் வந்து அந்த ஃபில்லிங் வந்து உள்ளே நிற்குமா அப்படிங்கிறது டவுட் இருக்குது. அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து ரெண்டு ப்ரெட்லேயும் வந்து அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க சாஸை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இதை அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஃபில்லிங் தேவையோ அதை வந்து நல்லா வந்து அந்த ப்ரெட் கூட வச்சு அமுக்கிக்கணும். ஸோ அப்படின்னா தான் அது கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உதிரி உதிரியாக வந்துடும். ஸோ நம்ம வந்து எந்த அளவுக்கு ஃபில்லிங் தேவையோ அதை ஃபஸ்ட்டு ப்ரெட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து அந்த இன்னொரு ஸ்லைஸை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டால் வந்து அந்த சாஸ் அப்ளை பண்ணியிருக்கிறதுனால ரெண்டும் நல்லா ஒட்டிக்கும். இப்போ ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் மாற்றி போட்டு நம்ம வந்து எடுத்துக்கிறோம். அதோட நம்மளோட பன்னீர் சாண்ட்விச் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் ஃபைனலாக வந்து அஞ்சு சாண்ட்விச் செஞ்சுருந்தேன். எங்கள் வீட்டு வெளியே வந்து நிறைய நாய் இருந்துச்சு. அதுக்கு வந்து ஃபுட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். இந்த ப்ரௌன் டாக் மட்டும் தான் சாப்பிட்டே தவிர மீதி இருந்த ரெண்டு டாகையும் சாப்பிடவே விடலை. நான் போய் நின்றுட்டு இருக்கும்போது அதுவும் வரல, அதுவும் தள்ளி தான் போய் நின்றுட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் உள்ளே வந்துட்டேன். அந்த ஒன்று மட்டுமே நின்று சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. மற்ற ரெண்டையுமே வந்து கிட்டே விடலை, கடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா நானும் உள்ளே வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா அவருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குது அப்படின்னாங்க. கன்னடா தீபாவளி அப்படின்னாலுமே அவர் ஆஃபீஸில் வந்து வேலை இருந்துச்சு. அதனால் அவர் கிளம்பி போயிட்டார். மதிய லஞ்சுக்கு நான் வந்து ரைஸ், அதுக்கப்புறம் வந்து ஆயிஸ்டர் மஷ்ரூம் வச்சு ஒரு கறி மாதிரி பண்ணியிருந்தேன். கூட வந்து ஆம்லேட்டை சும்மா சாதாவாக போடாமல் ஸ்பானிஷ் ஆம்லேட் மாதிரி பொட்டேட்டோ போட்டு பண்ணியிருந்தேன். ஸோ அதுவுமே நல்லா இருந்துச்சு, பேலன்ஸ்டாக இருந்து. அண்ட் அவ்வளோதான்.